வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைகிறது. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையில் நள்ளிரவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நேரடி ஆய்வு. மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, திருவல்லிக்கேணி உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால் வசதிகளை பார்வையிட்டார். சென்னையில் மழை நேரத்தில் அசம்பாவிதங்களை தடுப்பதற்காக காவல்துறை சார்பாக பேரிடர் மீட்புக் குழுக்கள் 12 காவல் மாவட்டங்களிலும் துணை ஆணையர் அலுவலகங்களில் கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் கனமழை பெய்து வரும் நிலையில் சென்னை மட்டும் தமிழகம் என்ற நினைப்பில் முதல்வரும் துணை முதல்வரும் செயல்படுகின்றனர். பாதிக்கப்பட்ட பகுதியில் மீட்பு பணிகளை மேற்கொள்ளாமல் ஆலோசனைக் கூட்டம் நடத்துவதா என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. மகளிர் T20 உலகக்கோப்பை தொடரில் அரையிறுதிக்கான வாய்ப்பை இழந்தது இந்திய அணி. குரூப் ஏ பிரிவில் 3வது இடத்தை பிடித்தது. இனி விரிவான செய்திகள். மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நிவாரண முகாம்களை தயார் நிலையில் வைப்பதோடு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய பகுதிகளில் இருந்து முன்கூட்டியே பொதுமக்களை நிவாரண முகாம்களில் தங்க வைக்க வேண்டுமென முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். ரொட்டி, குடிநீர் பாட்டில்கள் நிவாரண மையங்களில் இருப்பு வைக்க வேண்டும் என்றும் மருத்துவ வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். மழை வெள்ளத்தால் போக்குவரத்து பாதிக்கப்படும் போது பொதுமக்களுக்கு உடனடியாக மாற்று வழித்தடம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மிக கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின்படி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. அப்போது உணவுத்துறை மூலம் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயராமல் கட்டுப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயார் நிலையில் உள்ளதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். கடந்த 3 மாதங்களாக 5 ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் கூறிய அவர், மழையை தமிழக அரசு வெற்றிகரமாக எதிர்கொள்ளும் என்றார். வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் கட்டுப்பாட்டு அறையும் 12 காவல் மாவட்டங்களில் பேரிடர் மீட்புக் குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இது மட்டுமின்றி தாழ்வான மற்றும் பாதிப்புக்குள்ளாகும் இடங்களில் 35 கட்டுப்பாட்டு அறைகள் அமைத்து பொதுமக்கள் மற்றும் ஒருங்கிணைந்த பேரிடர் மீட்புக் குழுவினர் தொடர்பு கொள்ள வசதியாக பிரத்யேக தொலைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. அவசர அழைப்பிற்கு இருப்பிடம் தேடி உதவி செய்யவும் 12 காவல் மாவட்டங்களில் பேரிடர் மீட்புக் குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளன.
தமிழ்நாடு முழுவதும் கனமழை பெய்து வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளாமல் சென்னையில் ஆலோசனைக் கூட்டம் நடத்துவதாக திமுக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் தலைநகர் சென்னைதான், ஆனால் சென்னை மட்டுமே தமிழகம் என்ற நினைப்பில் முதல்வர் ஸ்டாலினும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் செயல்பட்டு வருவது மக்களை முகம் சுளிக்க வைப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை ஒட்டி தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையினை கொச்சைப்படுத்துவதா என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் கே.ஏ. நேரு கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிமுக ஆட்சியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளாததால் 2015 ஏற்பட்ட வெள்ளத்தில் சென்னை மாநகரில் மட்டும் 289 பேர் மரணமடைந்தது நினைவிருக்கிறதா என கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுமக்களுக்கு ஆவின் பால் தட்டுப்பாடின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு மாவட்ட பால் பண்ணையிலும் அரை கிலோ பால் பவுடர் 4000 பாக்கெட்டுகள் வீதம் 20 டன் இருப்பு வைக்கப்பட்டுள்ளதாகவும், சென்னை, தாம்பரம் மற்றும் ஆவடி மாநகராட்சிக்குட்பட்ட ஆவின் மண்டல அலுவலகங்களில் 9000 கிலோ பால் பவுடர் இருப்பு வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கனமழை காரணமாக பயணிகளின் வசதிக்காக கூடுதல் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயில் நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மழையின் போது பயணிகளின் போக்குவரத்து தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் கூடுதலாக ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழைநீர் தேங்கும் வாய்ப்புள்ள மெட்ரோ ரயில் நிலைய வாகன நிறுத்துமிடங்களை பயன்படுத்த வேண்டாம் எனவும் மெட்ரோ ரயில் நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னையில் வரும் 16ஆம் தேதி 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு இருக்கலாம் என்றும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் கூறியுள்ளார். வடகிழக்கு பருவமழையின் தொடக்கம் என்பதால் பெரிய அளவில் அச்சப்பட தேவையில்லை என்றும் மிக்ஜாம் புயல் போல் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பில்லை என்றும் அவர் தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழை நிறைவான மழைப்பொழிவை தரும் எனவும் அவர் கூறினார். சிகரெட் லைட்டர்களுக்கான உதிரி பாகங்கள் இறக்குமதிக்கு தடை விதித்த மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த ஆண்டு எனது கோரிக்கையை ஏற்று சிகரெட் லைட்டர்களுக்கான இறக்குமதியை தடை செய்தீர்கள். அதனைத் தொடர்ந்து இப்போது லைட்டர்களுக்கான உதிரி பாகங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மத்திய அரசின் இந்த முடிவால் தமிழ்நாட்டில் உள்ள தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் வலுப்பெறுவார்கள் என்றும் சுமார் 1 லட்சம் பேரின் வேலை வாய்ப்புகள் பாதுகாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் கனமழை எச்சரிக்கை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள புதுச்சேரி கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள், அனைத்து கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை அளிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் 209 முகாம்கள் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதுச்சேரி மழை நிலவரம் மற்றும் மீட்புப் பணிகள் குறித்து ஆட்சியர் குலோத்துங்கன் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினரிடம் விளக்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் குலோத்துங்கன், மழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளதாகவும், தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் இரு குழுவில் ஒரு குழு புதுச்சேரிக்கும் மற்றொரு குழு காரைக்காலுக்கும் செல்ல உள்ளதாக தெரிவித்தார். கேரள கடலோர பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் நாளை நள்ளிரவு வரை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேரள கடலோர பகுதிகளில் கடல் அலை எழுவதற்கு வாய்ப்புள்ளதாலும் கள்ளக்கடல் நிகழ வாய்ப்புள்ளதாலும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றத்தால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மாற்று இடங்களுக்கு சென்று தங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சிறு படகுகள் மற்றும் விசைப்படகுகள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் தாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கேரள காவல்துறைக்கு 23 மத்திய விருதுகள் கிடைத்ததாக அம்மாநில முதல்வர் பினராயி விஜயன் கூறியுள்ளார். கேரள சட்டமன்ற கூட்டத்தொடரில் பேசிய பினராயி விஜயன் காவல்துறையின் முக்கிய சாதனைகளை பட்டியலிட்டு பேசினார். கேரள காவல்துறைக்கு முழு மதிப்பெண்களை மத்திய அரசு வழங்கி வருவதாக கூறிய பினராயி, கேரள காவல்துறையை மத்திய அரசும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பாராட்டி வருவதாக கூறினார். டெல்லியில் காற்று மாசை தடுக்கும் வகையில் பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பட்டாசு உற்பத்தி செய்யவும் சேமித்து வைக்கவும் அதனை விற்பனை செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலமாக பட்டாசுகளை டெலிவரி செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் வரும் ஜனவரி 1ஆம் தேதி வரை இந்த தடை தொடரும் என டெல்லி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. ஐநா சபையின் சிறப்பு அமைப்பான சர்வதேச தொலைத்தொடர்பு சங்கத்தின் மாநாட்டை பிரதமர் மோடி இன்று டெல்லியில் தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்வின் போது இந்தியா மொபைல் காங்கிரசின் 8வது பதிப்பையும் அவர் அறிமுகப்படுத்த உள்ளார். இந்த மாநாட்டில் 190க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த தொழில்துறை தலைவர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பங்கேற்க உள்ளனர். கைதி இரண்டாம் பாகம் LCUவின் உச்சமாக இருக்கும் என்று இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார். ப. ரஞ்சித்தின் கூகை நடத்திய கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர், லியோ படத்திற்கு முதலில் பார்த்திபன் என்றுதான் தலைப்பு வைத்ததாகவும், ஆனால் அது மென்மையாக இருந்ததால் லியோ என்று மாற்றியதாகவும் தெரிவித்தார். ஒருவேளை லியோ இரண்டாம் பாகம் படமாக்கும் வாய்ப்பு கிடைத்தால் பார்த்திபன் என்றே தலைப்பு வைக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
TTF Vasan நீக்கப்பட்ட மஞ்சள் வீரன் திரைப்படத்தில் கதாநாயகனாக கூல் சுரேஷ் நடிக்கிறார். செல்லம் இயக்கும் மஞ்சள் வீரன் படத்தின் மூலம் சினிமாவில் ஹீரோவாக பிரபல யூடியூபர் வாசன் என்ட்ரி கொடுப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென படத்தில் இருந்து TTF வாசனை இயக்குனர் நீக்கினார். இந்நிலையில் படத்தில் கூல் சுரேஷ் மஞ்சள் வீரனாக நடிக்க உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து படத்திற்கான பூஜை மீண்டும் நடைபெற்றுள்ளது. நடிகர் சூர்யாவின் 45வது படத்தை RJ Balaji இயக்க உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்திற்கு ஆஸ்கர் நாயகன் AR Rahman இசையமைக்க உள்ளார். நவம்பர் மாதம் படப்பிடிப்பு தொடங்க உள்ள நிலையில் 2025ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் படம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தானா சேர்ந்த கூட்டம் படத்திற்கு பிறகு சூர்யாவும் RJ பாலாஜியும் மீண்டும் இணைவது ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. வந்தே பாரத் ரயிலில் வழங்கப்படும் உணவு தரமாக இல்லை என நடிகர் பார்த்திபன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், சமீபத்தில் வந்தே பாரத் ரயிலில் பயணித்ததாகவும் ரயிலில் உணவு பரிமாறியவர்கள் சிறப்பாக தங்களது வேலைகளை செய்தார்கள், ஆனால் வழங்கப்படும் உணவுகள் தரம் இல்லை என கூறியுள்ளார். இதுகுறித்து புகார் கடிதம் எழுதி கொடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தை முடித்துள்ள நடிகர் கமல்ஹாசன் அடுத்ததாக தனது 237வது படத்தில் நடிக்க உள்ளார். இந்த படத்தை சண்டை பயிற்சியாளர்கள் அன்பரி சகோதரர்கள் இயக்க உள்ளனர். இந்நிலையில் அவரது ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் கமல்ஹாசனின் புதிய புகைப்படத்தை வெளியிட்டுள்ளது. அதில் புதிய தோட்டத்தில் புதிய பயணம் ஆரம்பம் என்ற வாசகத்தோடு புகைப்படம் பதிவிடப்பட்டுள்ளது. பஞ்சதந்திரம் படத்தை போன்று குறுந்தாடி மீசையுடன் கமல் அந்த படத்தில் காட்சியளிக்கிறார். ஞானவேல் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான வேட்டையன் திரைப்படம் 240 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாக தயாரிப்பு நிறுவனம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் படத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் படக்குழுவினர் ரஜினிகாந்தை சந்தித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து பெற்றனர். இது தொடர்பான புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கனடாவில் இருந்து இந்திய தூதரக அதிகாரிகளை திரும்ப பெற்றுக் கொள்வதாக இந்தியா அறிவித்துள்ளது. இந்தியாவில் தேடப்பட்டு வரும் காலிஸ்தான் நாட்டு பயங்கரவாதியான ஹர்தீப் சிங் நிஜார் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் விசாரணையில் இந்திய தூதர் சஞ்சய் குமார் வர்மாவை தொடர்புடைய நபர் என்று கனடா பெயரிட்டுள்ளது. இதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்ததுடன் தூதரக அதிகாரிகளை திரும்பப் பெறுவதாக தெரிவித்துள்ளது.
ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில் இந்திய தூதரை விசாரணைக்குட்படுத்த கோரும் கனடாவிற்கு வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. போலி குற்றச்சாட்டுகளை இந்தியா வலுவாக நிராகரிப்பதாகவும் வாக்கு வங்கி அரசியலை மையமாக கொண்ட ட்ரூடோ அரசின் அரசியல் செயல்பாடு இது எனவும் இந்திய வெளியுறவு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. அரசியல் ஆதாயங்களுக்காக வேண்டுமென்று இந்தியாவை கொச்சைப்படுத்தும் உத்தியை ட்ரூடோ அரசு மேற்கொண்டுள்ளதாகவும் விமர்சித்துள்ளது. வியாழன் கிரகத்தின் நிலவான யூரோப்பாவுக்கு விண்கலனை நாசா அனுப்பியுள்ளது. புளோரிடாவின் கென்னடி விண்வெளி மையத்தில் இருந்து யூரோப்பா கிளிப்பர் விண்கலத்தை சுமந்து கொண்டு ஃபால்கன் ஹெவி ராக்கெட் வெற்றிகரமாக புறப்பட்டது. 62 கோடியே 82 லட்சம் கிலோமீட்டர் தூரம் பயணித்து 2030ஆம் ஆண்டு யூரோப்பாவின் சுற்றுப்பாதையை இந்த விண்கலம் அடைய உள்ளது. யூரோப்பாவில் நீர் மற்றும் உயிரின சாத்தியக்கூறுகள் உள்ளதாக கூறப்படும் நிலையில் யூரோப்பா கிளிப்பர் விண்கலம் அதனை ஆய்வு செய்ய உள்ளது. மகளிர் T20 உலகக்கோப்பை தொடரின் லீக் போட்டியில் பாகிஸ்தானை 54 ரன்கள் வித்தியாசத்தில் வென்று நியூசிலாந்து அரையிறுதிக்கு முன்னேறியது. துபாயில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து 6 விக்கெட் இழப்புக்கு 110 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து 111 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய பாகிஸ்தான் 12வது ஓவரில் வெறும் 56 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் 54 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற நியூசிலாந்து 6 புள்ளிகளுடன் குரூப் ஏ பிரிவில் இரண்டாவது அணியாக அரையிறுதிக்குள் கால் பதித்தது. மகளிர் T20 உலகக்கோப்பை தொடரில் அரையிறுதி வாய்ப்பை இழந்து இந்தியா வெளியேறியது. குரூப் ஏ பிரிவில் 4 புள்ளிகளை பெற்ற இந்தியா மூன்றாம் இடம் பிடித்தது. நியூசிலாந்து பாகிஸ்தான் இடையிலான லீக் போட்டியில் பாகிஸ்தான் வெற்றி பெற்று இருந்தால் இந்தியா அரையிறுதிக்கு தகுதி பெற வாய்ப்பிருந்தது. ஆனால் போட்டியில் பாகிஸ்தான் படுதோல்வி அடைந்ததால் அரையிறுதி வாய்ப்பை இழந்து இந்தியா வெளியேறியது. ஹாக்கி இந்தியா லீக் தொடருக்கான வீரர்கள் ஏலம் டெல்லியில் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இரண்டாம் நாள் ஏலத்தில் பெல்ஜியம் வீரர் விக்டர் வெக்னஸ் 40 லட்சம் ரூபாய்க்கும், நெதர்லாந்து வீரர் தியரி பிரிங்மேன் 38 லட்சம் ரூபாய்க்கும், அர்ஜென்டினா வீரர் தாமஸ் டோமென் 36 லட்சம் ரூபாய்க்கும் ஏலம் எடுக்கப்பட்டனர். முன்னதாக இந்திய அணி கேப்டன் ஹர்மன் பிரீத் சிங் 78 லட்சம் ரூபாய்க்கும், அமித் ரோஹிதாஸ் 48 லட்சம் ரூபாய்க்கும், தமிழக வீரர் கார்த்தி 24 லட்சம் ரூபாய்க்கும் ஏலம் எடுக்கப்பட்டனர். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் செப்டம்பர் மாதத்திற்கான சிறந்த வீரராக இலங்கை அணியின் கமிந்து மெண்டிஸ் தேர்வாகியுள்ளார். டெஸ்ட் போட்டிகளில் உச்சபட்ச ஃபார்மிங்கில் உள்ள கமிந்து மெண்டிஸ் கடந்த மாதம் 4 டெஸ்ட் போட்டிகளில் 451 ரன்கள் குவித்தார். இதேபோல கடந்த மாதத்திற்கான சிறந்த வீராங்கனைக்கான விருதை இங்கிலாந்து தொடக்க வீராங்கனை டேமி பெமோண்ட் வென்றார்.
வங்கதேசத்திற்கு எதிரான கடைசி T20 போட்டியில் அதிரடி சதம் விளாசிய சஞ்சு சாம்சனை காங்கிரஸ் MP Sasi Tharoor பொன்னாடை அணிவித்து பாராட்டினார். திருவனந்தபுரம் சென்ற சஞ்சு சாம்சன் சசி தரூரை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது சஞ்சு சாம்சனை பாராட்டிய சசி தரூர் இது தொடர்பான புகைப்படங்களை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். அறுவை சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் இந்திய அணியில் இடம் பிடிக்க வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி தீவிர உடற்பயிற்சி மேற்கொண்டு வருகிறார். முழங்கால் பகுதியில் அறுவை சிகிச்சை மேற்கொண்ட ஷமி பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடருக்கான அணியில் இடம் பிடிப்பதில் முனைப்புடன் உள்ளார். இந்நிலையில் ஷமி தீவிரமாக உடற்பயிற்சி மேற்கொண்டுள்ள புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.